வணக்கம் நேர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். பருத்தி ஏல விலைகளை பற்றி இப்போது பார்க்கலாம். சேலம் மாவட்டம் எடப்பாடி அருகே உள்ள கொங்கணாபுரம் வேளாண் கூட்டுறவு விற்பனை மையத்தில் இருபது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சனிக்கிழமை நடந்த பருத்தி கொள்முதல் ஏலத்தில் ஏழாயிரம் மூட்டைகள் பருத்தி விற்பனைக்கு பதிவானது. பிடி ரக பருத்தி தரத்திற்கு ஏற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் தொண்ணூற்றி நாலு ரூபாய் முதல் அதிகபட்சம் நூற்றி இருபத்தைந்து ரூபாய் ஒன்பது காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. சுரபி ரக பருத்தி தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் நூறு ரூபாய் முதல் அதிகபட்சம் நூற்றி இருபத்தி ரெண்டு ரூபாய் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள்.
நன்றி, வணக்கம்ங்க.